naladhamayanthi சீரியல்ல இப்ப நடிகை Priyanka Nalkari அவர்கள் இறக்குற மாதிரி காட்டி சீரியலை விட்டு இப்ப விலகி இருக்கிறதா சொல்லி பல செய்திகள் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இப்போ இதை பத்தி சில உண்மையான விஷயங்களை நடிகை Priyanka Nalkari அவர்களே முதல் முறையா சொல்லிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். நடிகை Priyanka Nalkari அவர்கள் ரோஜா அப்படின்ற மிகப்பெரிய வெற்றி சீரியலை தொடர்ந்து ஜீ தமிழ்ல சீதாராமன் அப்படின்ற ஒரு புது சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா அந்த சீரியலை விட்டு ஒரு சில குடும்பம் சம்பந்தப்பட்ட காரணத்தினால சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் கடந்த வருஷம் கடைசியில மீண்டும் ஜீ தமிழ்ல நள தமயந்தி அப்படின்ற சீரியல்ல ஹீரோயினா நடிக்க தொடங்கினாங்க. அந்த சீரியலும் நல்ல வரவேற்பை பெற்று இது வரைக்கும் நூறு எபிசோடு கிட்ட ஒளிபரப்பாயிருக்கு. ஆனா இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு அவங்க சீரியல்ல இறக்குற மாதிரி காட்டி அவங்க சீரியலை விட்டு விலகிருக்காங்கன்ற மாதிரி ஒரு செய்தி அதிகமா பரவிட்டு வருது. இது அவங்களோட ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம சீரியல்ல உள்ளவங்களுக்கும் நடிகை Priyanka Nalkari அவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லாம் சமூக வலைதளங்கள்ல சில விஷயங்கள் கசிய தொடங்கியிருக்கு. இந்த நிலையில இப்போ நடிகை Priyanka Nalkari அவங்களே இத பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா, naladhamayanthi சீரியலை விட்டு நான் விலகிட்டேன், அது இதுன்னு பல பொய்யான செய்திகள் அதிகமா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதனால யாருமே பெருசா இத பத்தி யோசிக்காதீங்க. அதே மாதிரி எந்த பொய்யான செய்தியுமே நம்பாதீங்க. நான் இந்த சீரியலை விட்டு விலகல, நான் என்னோட நெக்ஸ்ட் ஷெட்யூலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ள இப்படி நடந்துருச்சு, அதே மாதிரி இதெல்லாம் ஏன் நடந்துச்சு, இதுக்கான காரணம் என்ன, கூடிய சீக்கிரமே நீங்க தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Priyanka Nalkari சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.